உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது ஒரு kuttystory தான். வாங்க பார்க்கலாமா?
கனவே என் இரவை கேட்டாய், அழகாய் நீ.
ஒரு இருபத்தஞ்சு வயசு இளைஞன் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான். ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான். அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் நல்லா போயிட்டே இருந்துச்சு. அப்போ ஆறு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் வந்து ரொம்பவே லாஸில் போயிடுச்சு. இதனால் நடு ரோட்டுக்கே வந்துடான். நடு ரோட்டில் வந்தனால அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னமே புரியல. ரொம்பவே மனவேதனையோடு போயிட்டே இருக்கான். அப்போ தான் அந்த இளைஞன் வந்து எதிரில் ஒரு குப்பை தொட்டியை பார்க்குறான். அந்த குப்பை தொட்டியை பார்க்கும்போது ஒரு நபர் வந்து அந்த குப்பை தொட்டியில் போயிட்டுருக்காரு. அப்போ போகும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற பழைய பேப்பரை எடுத்து சாக்கு பையில் போடுறான். கொஞ்ச நேரத்தில் அந்த குப்பை தொட்டியை தேடி இன்னொரு நபரும் போகிறாரு. அந்த குப்பை தொட்டியில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கும்போது அவருமே என்ன பண்ணுறாருன்னா அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்து சாக்கு பையில் போடுறாரு. இதெல்லாம் பார்த்த அந்த இளைஞன் வந்து இப்படி போயிட்டு நம்ம பிஸ்னஸில் இப்படி தோல்வி அடைஞ்சிட்டோமே, நம்ம எப்படி வாழ போகிறோம் இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்க ஆரம்பித்தான். அப்போ தான் யோசிக்கும் போது அவன் மனசில் வந்து ஒன்று தோணுது, அப்படி என்னவா இருக்கும்? அதுக்கு பின்னாடி உங்களுக்கு விஜய் சாரை பிடிக்குன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க, உங்களுக்கு அப்பா அம்மாவை பிடிக்குன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. அந்த இளைஞன் வந்து என்ன யோசிச்சார்னா, ஒரு சிறிய குப்பை தொட்டியில் இத்தனை பேர் பிழைத்து வாழ்கிறாங்களே, ஏன் நம்ம இந்த உலகத்தில் பிழைத்து வாழ முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மனதை வந்து திருத்தி கொண்டு, இனிமே நம்மளுக்கு தோல்வியே கிடையாது, இனி வரும் காலங்களை நம்ம பொற்காலமே மிகப்பெரிய வெற்றியை பெற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷனோட திரும்ப அந்த பிஸ்னஸை வந்து போய் ஆரம்பித்தார். ஸோ இந்த கதையில் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம இந்த உலகத்தில் வந்து எல்லாருமே ஜெயிக்க பிறந்தவர்கள், வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவர்கள், யாருமே தோல்வி என்றதே கிடையாது. ஸோ தோல்வி அடைந்தாலுமே திரும்ப திரும்ப ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணாதான் நம்ம இந்த வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஸோ இதுதான் சொல்ல வரேன் இந்த கதையில். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.